எல்லோருக்கும் அன்பான வணக்கம். எனது பிரார்த்தனை: இறைவா, பசி உள்ள இடத்தில் அன்பையும், தவறுள்ள இடத்தில் மன்னிப்பையும், பிளவுள்ள இடத்தில் ஒற்றுமையையும், பிழை உள்ள இடத்தில் திருத்தத்தையும், ஐயமுள்ள இடத்தில் பற்றுதலையும், விரக்தியுள்ள இடத்தில் சாந்தியையும், இருள் உள்ள இடத்தில் ஒளியையும் நான் வழங்கிட துணை செய்யும். பிறரிடம் நான் ஆறுதல் தேடுவதை விட பிறருக்கு ஆறுதல் தந்திடவும், பிறர் என்னை புரிந்து கொள்ள வேண்டுமென்பதை விட பிறரை நான் புரிந்து கொள்ளவும், அடுத்தவர்கள் மீது அன்பை பொழிந்திடவும், பிறர் என்னில் அன்பு செய்திடவும் நீ அருள் தருவீராக. அன்னை தெரசா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.